நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அவர்களை சுற்றி வாழ்ந்த பல சமுதாயத்துல ஒரு நான்கு சமுதாயத்தவர்கள், நான்கு இனத்தவர்கள், குலத்தவர்கள் ஒரு திட்டத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுக வருகிறார்கள். இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, நாங்க வந்து இஸ்லாத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறோம், எங்களுக்கு இஸ்லாம் ரொம்ப பிடித்திருக்கிறது, எங்களுக்கு இஸ்லாத்தை போதிப்பதற்காக இந்த நாலு ஜாதிகளையும் வந்து பிரச்சாரம் செய்வதற்காக உங்க சமுதாயத்தில் உள்ள நல்ல திறமையான நல்ல மார்க்கத்தை அறிந்திருக்கக்கூடிய குரானை மனனம் செய்திருக்கக்கூடிய ஆட்களை தேர்வு செய்து எங்களுக்கு தாங்க, எங்களோடு அனுப்பி வையுங்கள் என்று கேட்டு வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற அந்த உம்மத்திலேயே சஹாபாக்களிலேயே ரொம்ப சிறந்தவர்களாகவும் அறிஞர்களாகவும் இருந்தவர்களை பொறுக்கி எடுத்து ஒரு எழுபது நபர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்களோடு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அனுப்பி வைக்கப்பட்ட இடத்துல ஒரு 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 இடத்தை அடைந்த பிறகு அவங்க திட்டத்தோடு வந்திருக்கிறார்கள். அங்கே அவர்களை தாக்குவதற்கு ஒரு ஆட்களை எல்லாம் வர செய்து இந்த எழுபது பேரையும் வழியிலே வைத்து அவர்கள் கொன்று விடுகிறார்கள். அப்ப எழுபது பேரை கொல்றதா இருந்தா ஒரு இருநூறு முந்நூறு பேர் ரவுண்ட் அப் பண்ணி தான் கொல்ல முடியும். ஒரு ஆள் கூட மிஞ்சாத வகையில எழுபது பேரையும் என்ன செய்யறாங்க, கொலை செய்து விடுகிறார்கள். அந்த கொலை செய்யப்படும் பொழுது சில சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்துல, இறைவா இந்த செய்தியை நீ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைப்பாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து சொல்லப்படுகிறது. அதுக்கு தான் ஒரு மாசம் குனுத்து ஓதுனாங்க தொழுகையில, இறைவா இந்த மாதிரி வஞ்சகமான முறையில இந்த மாதிரி தோழர்களை கொன்று விட்டார்கள், இந்த ரிடலி என்பவர்களை நீ பார்த்துக்கொள், அவங்களை சபிச்சு நாசமாக்கு, ரக்குவானை நாசமாக்கு, உசையாங்கிற கூட்டத்தை நாசமாக்கு, பனுலகையான் கூட்டத்தை நாசமாக்கு என்று இந்த நான்கு கூட்டத்திற்கு எதிராகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலேயே ஐந்து வேளை தொழுகையிலேயே ஒரு மாத காலம் பத்வா செய்கிற அளவுக்கு, அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்கிற அளவுக்கு அவங்களுடைய உள்ள அவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளானது. இதுல நம்ம தெரிந்து கொள்ற ஒரு மேட்டர் என்னன்னு கேட்டா, இந்த வந்தாங்கல்ல இவங்க கெட்டவங்க என்பதே அவங்களுக்கு தெரிய முடியல. எதை நம்பி எழுபது பேர் அனுப்புறாங்க? சாதாரண ஆளை அனுப்புறாங்க. எழுபது நபர்களை எழுபது அறிஞர்களை தேர்வு செய்து கூட அனுப்புறாங்களே, அவங்க கெட்டவங்க பார்த்தவொடனே நல்லவங்களை கண்டுபிடிச்சு போடலாம், தோற்றத்தை பார்த்தா நல்லவன் நாங்க முடிவு பண்ணிடுவோம், பெரிய தாடி வச்சிருந்தார் அதனால அவுலியா இவரு, பெரிய ஜுப்பா போட்டார் அதனால இவர் ஷேகு, இவர் மகானு அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோமே. நமக்கு இப்படி எல்லாம் கண்டுபிடிக்க இயலும் என்று இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழுமா ஏழாதான். இது இந்த சம்பவம் எதுக்கு நம்ம இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? இது ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் நடக்கிறது என்றால் நமக்கு பாடம் கற்பிக்கிறது தான். என்ன பாடம்? இந்த மாதிரி தோற்றத்தை பார்த்து, வெளியே பார்த்து, அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து, அவங்க வைக்கிற நல்ல கோரிக்கைகளை பார்த்து உடனே இவங்க அல்லாஹ்விடத்தில் நல்லவங்களா இருப்பாங்க, இவங்க கரெக்டான ஆட்கள் தான் என்ற முடிவுக்கு நீங்க வந்துடாதீங்க என்பதுதான் இந்த வரலாறிலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய பல பாடங்கள்ல ஒரு பாடம்.